Hi friends, welcome to Indhu'sinfo. இந்த வீடியோவில் நான் முழுக்க முழுக்க எந்த தகவலை சொல்ல போகிறேன்னா, Hitech lab instructor job பொறுப்பேற்றவங்க அவங்களுக்கு வந்த offer letter, and then இந்த ஆஃபர் லெட்டரில் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதை பற்றிலாம் தாங்க பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க வந்து Hitech lab computer இன்ஸ்ட்ரக்டராக job பொறுப்பேற்ற பிறகு கவனிக்க வேண்டிய முதல் 90 நாட்கள் எவ்வளவு கவனமாக செயல்படணும், அந்த ஆஃபர் லெட்டர்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 90 டேஸ் என்னென்ன பண்ணணும், எப்படி இருந்தால் உங்களுக்கு அந்த ஜாபை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதை பற்றிலாம் தான் வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் நம்ம சேனலில் போகிற வீடியோவை ஒன்று கூட நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ப்ளீஸ் எல்லாருமே வியூ பண்ணுறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க, ப்ளஸ் ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் ஜாபுக்கு வந்து ஹைடெக் லேபில் எல்லாருக்குமே வந்து உங்கள் மெயிலுக்கு offer letter send பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து offer letter வந்து மெயில் வழியாகவும் வந்திருக்கு, சிலர் வந்து கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்பி அதுக்கப்புறம் அவங்களுக்கு offer letter receive ஆகிருக்கு. அண்ட் then வந்து ஆஃபர் லெட்டர்லேயே அவங்க வந்து இன்னொரு ஃபார்ம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ரிப்ளை மெயில் பண்ணணும். அதாவது எங்களுக்கு லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு, நாங்கள் ஜாப் ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கெலக்ட்ரானுக்கு ரிப்ளை மெயில் அனுப்பணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். யாராவது அனுப்பாமல் இருந்தால் கண்டிப்பாக அதை அனுப்பிடுங்க. ஃபார்ம்லேயே அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு கிளியராக கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மேட் படி நீங்கள் ரிப்ளை மெயில் அனுப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then வந்து கெலக்ட்ரான் வந்து அந்த ஆஃபர் லெட்டரில் என்னென்ன விஷயம்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு salary எப்படி டிவைட் ஆகி 9,000 salary வந்து உங்கள் கைக்கு வரும். ப்ளஸ் 11,300 அந்த 300 சம்திங் அந்த salary வந்து எப்படி வந்து பிஎஃப், இஎஸ்ஐ இதெல்லாம் பிடித்தம் போக மீதி உங்களுக்கு எவ்வளோ கிளியராக வருது அது வந்து ஆஃபர் லெட்டர்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then job வந்து உங்களுக்கு ஜாப் நேச்சர் என்னென்னு சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு 90 டேஸ் வந்து நீங்கள் ப்ரொவிஷனலாக தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதாவது நீங்கள் அந்த 90 டேஸை வச்சு தான் உங்களை வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணலாமா வேணாமா, நெக்ஸ்ட்டு அகைன் கண்டினியூ பண்ணலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து கிளியராக இருக்கான்ட்டு முதல் 90 டேஸில் தான் பார்ப்பாங்க. நீங்கள் ஒர்க் எப்படி பண்ணுறீங்க, எல்லாமே ஓகேவாக இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால் முதல் 90 நாட்கள் வந்து கவனமாக செயல்படுங்க. அண்ட் then வந்து இந்த Hitech lab இன்ஸ்ட்ரக்டராக இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு குரூப் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதோட வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாருமே ஒரே குரூப்பாக இணைச்சி உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணும், இதே எல்லாமே அந்த குரூப் வழியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then பாருங்கள், salary வந்து லாஸ்ட்டாக ஜூன் மந்த் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அந்த ஜூன் மந்த்லேருந்து நெக்ஸ்ட்டு ஒரு இயர் எடுத்துக்கிட்டால் ஜூன்லேருந்து அப் டு அடுத்த மேக்கு முன்னாடி ஏப்ரல் வரைக்கும் வந்து நீங்கள் 11 மாதம் மட்டும்தான் வேலையில் இருப்பீங்க. அதுக்கான salary மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அடுத்து வந்து நீங்கள் அகைன் மே மந்த்ஸ் வந்து ரிலீவ் ஆகிட்டு, அது லீவ் கணக்கு தான் உங்களுக்கு, ரிலீவ் ஆகிட்டு அகைன் அடுத்த இயர் ஜூனில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி, புதுசாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் உங்களை அவங்க ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. இது மாதிரி 5 இயர்ஸ்க்குமே 11 மந்த்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் ரிலீவ் ஆகிட்டு திருப்பி அடுத்த இயரில் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மேபி கண்டினியூ பண்ணால் இன்க்ரிமெண்ட் அப்படி எதனா போடணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த விஷயத்தையும் அவங்க ப்ராப்பராக வந்து ஆஃபர் லெட்டர்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then வந்து நோட்டீஸ் பீரியட் பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது 2 மந்த்ஸ் வந்து நோட்டீஸ் பீரியட் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான ரீசனோட வந்து தான் ரிலீவ் ஆக முடியும். ஒரு வேளை ரிலீவ் ஆகிறதா இருந்தால் அந்த 2 மந்த்ஸ் முன்னாடியே நீங்கள் நோட்டீஸ் பண்ணிடணும். அப்படி இன்கேஸ் நீங்கள் அது மாதிரி பண்ணலைன்னா உங்களுடைய 2 மந்த் நீங்கள் அவங்களுக்கு காம்பன்சேஷன் பண்ண வேண்டியது இருக்குன்ற விஷயத்தையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் ஆஃபர் லெட்டரில் இருக்குது.
முழுக்க முழுக்க நீங்கள் படித்து பார்த்துட்டு மட்டும் ரிப்ளை மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே ஓகேவான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து கெலக்ட்ரான் வந்து ஆஃபர் லெட்டரில் கொடுத்துருக்க விஷயங்கள். அண்ட் then salary பார்த்தீங்கன்னா இந்த 2 மந்த்ஸ்க்கும் சேர்த்து நெக்ஸ்ட் ஆகஸ்ட்டில் தான் ஃபஸ்ட் வீக்கில் தான் வரப்போகுது. அதுவும் வந்து 7th தான், எவ்ரி 7th வந்து உங்களுக்கு salary வரும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைடெக் லேபில் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கு இன்ஸ்ட்ரக்டராக பொறுப்பேற்றிருக்கவங்களுக்கு எல்லாருமே நல்லா பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய பெஸ்ட்டு அங்கே ப்ரூஃப் பண்ணுங்கள். அதுலேருந்து மேபி உங்களுக்கு வேறு எதனா வாய்ப்பு வரக்கூட உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேபி நீங்களே வந்து அந்த ஜாப்க்கு பெர்மனெண்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் பெஸ்ட்டு ப்ரூஃப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வேறு எதனா டீட்டெயில்ஸ் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Hitech lab instructor job பற்றி உங்களுக்கு எதனா வேறு இன்ஃபர்மேஷன் இருந்தால் கூட நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும். Thank you, bye bye.